أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அல்லாஹுடைய இறுதி இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், உறவினர்கள், தோழர்கள், மனைவிமார்கள், அவர்களின் வாழ்க்கை வழிமுறையை இறுதி நாள் வரைக்கும் அதன் தூய வடிவில் பின்பற்றி வாழக்கூடிய அத்துணை நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக லுஹருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் வற்றாத பேரருளும் பெரும் கருணையும் பாவ மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு இறை தூதராக அனுப்பப்பட்டதற்கு பிறகு அவர்கள் சந்தித்த பல்வேறு சமூக மக்களிடத்திலே இருந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விதமான வேதனைகளை, கஷ்டங்களை, சிரமங்களை, நோவினைகளை சந்தித்திருக்கிறார்கள். அந்த நோவினைகள் கஷ்டங்களிலேயே நபிகளாருக்கு அதிக கஷ்டத்தை கொடுத்த அல்லாஹுடைய தூதர் இறை தூதராக அனுப்பப்பட்ட அந்த நாட்களிலே இருந்து அவர்கள் மரணிக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்களிலேயே மிக உச்சபட்சமான கஷ்டமாக நபிகளார் சந்தித்த ஒரு சிரமத்தையும், அந்த சிரமத்தின் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்திய அந்த கருணையையும், ஒரு அழைப்பாளர் பிற சகோதர சமயத்தை சார்ந்தவர்களை இறை மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களிடத்திலே இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நற்பண்பையும் குணத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்விலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். சஹீஹுல் புகாரியினுடைய மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஓராவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹத்தசனி உர்வா, உர்வா எனக்கு சொன்னார்கள் என்று இப்னு ஷிஹாப் சொல்லுகிறார்கள். அன்ன ஆயிஷத்த ரதியல்லாஹு அன்ஹா ஜௌஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தஸத்துஹு. உர்வாவிற்கு இந்த செய்தியை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். அன்னஹா காலத் லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, ஹல் அதா அலைக்க யௌமுன் கான அஷத்த மின் யௌமி உஹுத், உஹது நாளை விட மிக கடுமையான, மிக கஷ்டமான, மிக சிரமத்திற்குரிய ஒரு நாளை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா? ஆயிஷா நானு கேட்கிறாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லகத் லகீது மின் கௌமிகி மா லகீது, உங்களுடைய சமூகத்திடமிருந்து நான் என்னென்னலாம் சந்திக்கணுமோ எல்லாம் சந்திச்சிட்டேன், நிறைய நோவினைகளை நான் சந்தித்திருக்கிறேன். வகான அஷத்து மா லகீது மின்ஹும் யௌமல் அக்பா, ஆனால் நான் சந்தித்ததிலேயே மிக கடுமையான ஒரு நாள் இருக்கிறது என்று சொன்னால் அது அக்கபாவுடைய நாள்தான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே அந்த மக்களுக்கு dawah செய்வதற்காக போன அந்த நாள்தான் இருப்பதிலேயே நான் சந்தித்ததில் கடுமையான நாள். இது அரவ்து நப்சி அல இப்னி அப்தி யாலீல் இப்னி அப்தி குலால், இப்னு அப்தி யாலீல் என்கிற அந்த தாயிஃபினுடைய தலைவருக்கு நான் மார்க்கத்தினுடைய செய்திகளை, அழைப்பு பணியை நான் எடுத்து வைத்தேன். ஃபலம் யுஜிப்னி இலாமா அரத்து, நான் விரும்பியவாறு அவர் எனக்கு பதில் அளிக்கவில்லை. அப்படி பதில் அளிக்காத சூழலிலே அவர்கள் விரும்பினால் அந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கலாம், விரும்பவில்லை என்றால் அவர்கள் நிராகரித்திருக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய வேதனைகளை, நோவினைகளை, கஷ்டங்களை அவர்கள் கொடுத்தார்கள். அப்படி கொடுத்த அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே சொல்லுகிறார்கள், ஃபன்தலக்து வ அன மஹ்பூமுன் அலா வஜ்ஹி. நான் அப்படியே என்ன செஞ்சேன், என்னுடைய எந்த திசையை எதிர்நோக்கி இருக்கிறதோ அதை நோக்கி நான் கவலையோடு நான் நடக்க ஆரம்பித்தேன். ஃபலம் அஸ்தஃபிக் இல்லா வ அன பி கர்னி ஸஆலிப். தாயிஃபிலிருந்து அவர்கள் கர்னு ஸஆலிப் என்கிற இடம், கிட்டத்தட்ட அதுக்கு இடையில சில கிலோமீட்டர்கள் தூரம் இருக்கிறது. அந்த தூரம் வரைக்கும் நான் வருகிற அந்த நேரத்திலே எனக்கு சுய நினைவே இல்லை, சுய உணர்வே இல்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாவாவுடைய பிரச்சாரத்தை செய்ததற்காக, மக்களிடத்திலே இந்த கொள்கையை எடுத்து போய் சொன்னதற்காக அவர்கள் கொடுத்த அந்த வேதனையிலே ஒரு நடைபிணம் போல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கர்னு ஸஆலிப் என்கிற இடம் வரைக்கும் நான் வந்தேன். அங்கு வந்துதான் நான் சுய உணர்வு பெற்றேன். ஃபரஃபஅது ரஅசி, அங்க கர்னு ஸஆலிப் வந்தவுடன் என்னுடைய தலையை நான் உயர்த்தி பார்த்தேன். ஃபஇதா அன பி ஸஹாபத்தின் கது அதல்லத்னி, அந்த நேரத்திலே என்னுடைய தலைக்கு மேலாக ஒரு மேகம் எனக்கு நிழல் கொடுத்து கொண்டிருந்தது. ஃபநதர்து, நான் அதனை கூர்ந்து கவனித்து பார்த்தேன். ஃபஇதா ஃபீஹா ஜிப்ரீல், அந்த மேகத்திற்குள்ளே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். ஃபநாதானி, ஜிப்ரீல் என்னை அழைத்தார்கள். ஃபகால, சொன்னார்கள், இன்னல்லாஹ கது சமிய கவுல கௌமிக்க லக்க வமா ரத்து அலைக்க, உங்களுடைய சமூகம் அவர்கள் உங்களுக்கு என்ன பதில், அதாவது உங்களுடைய சமூகத்தினுடைய பதில் என்னவாக இருந்தது, அவர்களுக்கு அவர்கள் உங்களுக்கு எப்படி பதிலளித்தார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டுவிட்டான். நிறைய நோவினை கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. அவங்க பட்ட அந்த அவர்கள் செய் அவர்கள் கொடுத்த நோவினைகளை எல்லாம் அல்லாஹ் பார்த்து கேட்டு விட்டான். இன்னல்லாஹ வகத் பஅஸ இலைக்க மலக்கல் ஜிபால் லிதஅமுரஹு பிமா ஷிஅத ஃபீஹிம். அவர்களிலே நீங்கள் என்ன நாடுகிறீர்களோ, அவர்களிலே நீங்கள் என்ன கட்டளையிடுகிறீர்களோ, நீங்கள் நாடியவாறு அதனை நிறைவேற்றுவதற்காக மலக்குல் ஜிபால், மலைகளின் வானவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பி இருக்கிறான் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி முடிக்கிறாங்க. முடித்த உடனே ஃபநாதானி மலக்குல் ஜிபால், என்னை மலைகளினுடைய வானவர் அழைத்தார். அழைத்து சொன்னார், ஃபசல்லம அலைய, எனக்கு சலாம் சொன்னார். சும்ம கால யா முஹம்மத், முஹம்மதே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது நீங்கள் இந்த மலை இந்த மக்கள் விஷயத்திலே என்ன நீங்கள் கட்டளையிடுகிறீர்களோ அதை நான் செய்வதற்கு வந்திருக்கிறேன். இந்த அக்ஷபைன், அந்த தாயிஃபினுடைய அந்த ஊருக்கு ஊரினுடைய இரண்டு பகு புறங்களிலுமே இருக்கக்கூடிய அந்த மலைகளை நசுக்கி இந்த மக்களை நான் என்ன நீங்க என்ன சொன்னாலும் செஞ்சிடறேன் அப்படின்னு என்ன செய்யறாங்க, மலக்குல் ஜிபால் கேட்கிறாங்க. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பல், இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, செய்து விடாதீர்கள். அர்ஜு அன் யுஹ்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம், இவர்களுடைய சந்ததிகளிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தோற்றுவிப்பான். மை யஅபுதுல்லாஹ வஹ்தா, அல்லாஹுவை மாத்திரம் வணங்கக்கூடியவர்களை, வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்விற்கு இணை வைக்காத மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களிலிருந்து தோற்றுவிப்பான். இவர்கள் அப்படிலாம் மலைகளை ஒன்று சேர்த்து இவர்களை நீங்கள் அழித்து விடாதீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியினுடைய மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஓராவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிக அற்புதமான ஒரு செய்தி. அல்லாஹுடைய தூதரினுடைய கருணையை, அவர்கள் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலங்களுக்கெல்லாம் அவர்கள் கருணையாக வந்தவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவதைப் போல உங்களிலே ஒரு தூதர் இருக்கிறார், அவர் உங்களை உங்கள் மீது ரொம்ப பேராசை கொண்டவர் என்று அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதரை பற்றி வருகிற அந்த வசனங்களுக்கெல்லாம் உருவம் கொடுக்கிற அமைப்பிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட ஒரு உயர்ந்த முன்மாதிரியான தருணம் அது. இந்த செய்தி எப்படி ஆரம்பிச்சிச்சு? செய்தி எப்படி ஆரம்பிச்சிச்சு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன கேள்வி கேட்டாங்க? என்ன கேள்வி கேட்டாங்க?
உஹது நாளை விட கடுமையான ஒரு நாளை, அதிக நோவினை தரக்கூடிய ஒரு நாளை உங்களுடைய வாழ்நாளிலே நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா? அவ எல்லா நபித்தோழர்களுமே என்ன விளங்கி வச்சிருந்தாங்கண்டா, உஹது போர் அது மிக கடுமையான ஒரு நாள். அந்த நாளிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறைய பாதிக்கப்பட்டார்கள், சஹாபாக்களும் நிறைய பாதிக்கப்பட்டார்கள், நிறைய உயிரிழப்புகள் நடந்தது. பத்ருடைய போரிலே நாம் எழுபது எதிரிகளை முஸ்லிம்கள் கொலை செய்தார்கள், எழுபது எதிரிகள் சிறைபிடிக்கப்பட்டார்கள். ஆனால் உஹதினுடைய நிலை வேறு, எழுபது சஹாபாக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கட்டளைக்கு ஒரு கீழ்ப்படியாமை அங்கே நிகழ்ந்தது. அல்லாஹுடைய தூதர் அதாவது உளவியல் ரீதியாக மன ரீதியாக நிறைய சிரமத்தை கொண்ட ஒரு நாள் உஹதுடைய நாள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுடைய போர்க்களத்தை போய் பார்க்கிறார்கள். பார்த்தா அந்த இடத்துல போர் வியூகங்களை வகுக்கிறார்கள். இங்க இப்படி சண்டை போடணும், அங்க சண்டை போடணும் எல்லாம் போட்டா முதுகுக்கு பின்னால் ஒரு கணவாய் ஒன்று இருக்கிறது, ஒரு ஒரு கேப்பான ஒரு இடம் இருக்கிறது. அங்கிருந்து எதிரிகள் நமக்கு பின்னால் இருந்து உள்ளே இறங்கி வந்து விடலாம். அல்லாஹுடைய தூதர் அழைத்து சென்ற எதிரிகள் ஆல்ரெடி நிறைய இருக்கிறாங்க, நம்ம கம்மியா தான் இருக்கிறோம். அதிலிருந்து ஒரு ஐம்பது நபர்களை அல்லாஹுடைய தூதர் செப்பரேட்டா பிரிச்சு எடுக்கிறாங்க. பிரித்து எடுத்து அந்த கணவாயிலே அந்த அந்த இன்னைக்கு அதை என்ன சொல்லுவாங்க, ஜபலுர் ருமாத் என்று இன்னைக்கு உம்ரா போனவங்களுக்கு தெரியும், அம்பெறுகிற வீரர்களின் மலை என்று இன்றைக்கு அது அழைக்கப்படுகிறது. அந்த ஜபலுர் ருமாத்திலே என்ன செய்யப்படு என்ன செய்யப்படுகிறார்கள், இந்த ஐம்பது நபித்தோழர்களையும் நியமிக்கப்பட்டு இந்த ஐம்பது நபர்களுக்கும் ஒரு அமீரும் நியமிக்கப்படுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஐம்பது பேருக்கு ஒரு தலைவரை நியமிக்கிறாங்க. நியமிச்சுட்டு சொல்றாங்க, நாங்க சொல்லுகிற வரைக்கும், எங்களுடைய கட்டளை வருகிற வரைக்கும் நீங்கள் அந்த மலையிலிருந்து இறங்கி வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கல. சும்மா கட்டளை வந்தா வாங்கன்னு சொல்லல. ஏதாவது ஒரு பிசிறு தட்டிரும், ஏதாவது இதுல வந்து என்ன செஞ்சிரும், ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும், ஏதாவது ஒரு நிலையில் அவங்க நம்முடைய அனுமதி வர்றதுக்கு முன்னாடி இறங்கி வந்து விடலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அதை ரொம்ப எலாபரேட்டாக விவரித்து சொல்லுகிறார்கள். தோழர்களே, நீங்கள் என்ன செய்கிறீ, என்ன நடக்கிறது போரிலே? எதிரிகள் எல்லாம், அதாவது போரிலே எதிரிகள் எங்களை கொலை செய்து விட்டார்கள். கொலை செய்து எங்களுடைய பிணங்கள் அப்படியே உஹது களத்திலே கிடக்கிறது. அதை யாருமே தூக்க ஆள் இல்லாம பறவைகள் எங்களுடைய பிணங்களை கொத்தி தின்பதை நீங்கள் பார்த்தாலும் என்ன செஞ்சிடாதீங்க, எங்களுடைய கட்டளை வராம இங்க முஸ்லிம்களிலிருந்து உங்களை வாருங்கள் என்று அழைக்காமல் மலையிலிருந்து நீங்கள் இறங்கி வந்து விடாதீர்கள். அல்லது எதிரிகள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள், அந்த எதிரிகளுடைய பிணங்களின் மீது நாங்கள் வேக வேகமாக நடந்து செல்வதை நீங்கள் அந்த மலையிலிருந்து பார்க்கிறீர்கள், அப்பயும் இறங்கி வந்துடாதீங்க எங்களை எங்களுடைய கட்டளை வருவதற்கு முன்பாக.
அல்லது நாங்களும் கொலை செய்யப்படவில்லை, எதிரிகளும் கொலை செய்யப்படவில்லை, மாறாக நம்மளுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் எதிரிகள் புறமுதுகிட்டு ஓடுகிறார்கள். ஓடுகிற நேரத்திலே போர்க்களத்திலே இருக்கிற முஸ்லிம்கள் எல்லாம் கனிமத்துடைய பொருட்களை எடுப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த நேரத்திலே என்ன செஞ்சிடாதீங்க, நீங்கள் இறங்கி வந்து விடாதீர்கள். நம்முடைய கட்டளை வருவதற்கு முன்பாக கட்டளை வந்தா தான் நீங்க வரணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு வார்த்தைகளிலே அதை வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். அந்த நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிற நபித்தோழர்களிலே சிலர் அவங்க அவர்கள் ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு சபலத்தின் காரணமாக என்ன செஞ்சிடறாங்க, அந்த அந்த அங்க அமீர் தடுக்கிறார். அல்லாஹுடைய தூதர் யாரை அதுக்கு தலைவராக அந்த ஐம்பது பேருக்கு நியமித்தார்களோ அவர்கள் தடுக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் கட்டளை கொடுக்கல, நீங்க போகாதீங்க. அதையும் மீறி கொண்டு போர் முடிஞ்சிருச்சுன்னு அவங்க கீழே இறங்கி வர்றாங்க. இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த ஹாலித் இப்னு வலீத் அன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்படியே பின்வழியா வந்துட்டாங்க. என்ன நடக்கிறது? அந்த உஹது போர்க்களத்திலே உள்ள நுழைஞ்சதுக்கு உள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு நிறைய கொலைகள் நடந்து விட்டது. எந்த அளவிற்கு கொலைகள் நடந்தது? முஸ்லிம்களே முஸ்லிம்களை கொலை செய்கிற நிலை வந்து விட்டது. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றிலே நான் நினைவுபடுத்தினேன் உங்களுக்கு, அவருடைய தந்தை யமான் முஸ்லிம்களாலேயே கொலை செய்யப்பட்டார்கள். உஹது போர்க்களத்தில் கொலை செய்யப்படுகிற சஹீதாகுவோங்கிற உயிர் போயிருங்கிற நியத்தோட தான் எல்லா நபித்தோழர்களும் போவாங்க. அவர்கள் போர்க்களத்திலே கொல்லப்பட்டார்கள், அல்லாஹ் அதற்கான கூலியை கொடுப்பான். ஆனால் தங்களுடைய சொந்த தங்களுடைய சக சகோதரர்களாலேயே தவறுதலாக கொல்லப்பட்டு விட்டார்கள் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதை தாண்டி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறு விதமான கஷ்டங்கள் அங்கே நிகழ்ந்தது. ஒன்று கீழ்ப்படியாமை நிகழ்ந்துருச்சு, நிறைய தோழர்கள் கொல்லப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் மன உளைச்சலிலே இருக்கிறார்கள். அதோடு சேர்த்து ரசூலுல்லாஹ் போர் கவசங்களை அணிஞ்சிருந்தாங்க. தலை தலையை பாதுகாக்கிற கவசங்களை அணிந்தும் எதிரிகளினுடைய அந்த ஆக்ரோஷ தாக்குதலிலே நபிகளாரினுடைய பல் உடைக்கப்பட்டது. நபிகளாருடைய பல் உடைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா நிறைய bayaan ல நம்ம கேட்டிருப்போம், என்ன ஹாஸ்பிட்டல்ல போய் பல்லு புடுங்குற மாதிரி அது பல்லு, அதே ஒரு வேதனையான ஒரு செய்தி அப்படிதானே. அதுக்கு நிறைய என்ன செய்வாங்க, ஊசி போட்டு அது செஞ்சு இதை செஞ்சு அந்த பற்களை பிடுங்கினால் கூட அந்த வலி இரண்டு நாட்களுக்கு உக்கிரமாக இருக்கும். பல்ல புடுங்கின அன்னைக்கு அந்த பெயின் கில்லர், அந்த பெயினுடைய இது போனதுக்கு பின்னாடி அது ஒரு மரண வேதனையாக இருக்கும். அந்த மாதிரி பல் என்ன செய்யப்படல, சரியாக இப்படி பார்த்து உடைக்கப்படல. பல் உடைக்கப்பட்டதென்றால் நபி அந்த கவசத்தையும் தாண்டி அல்லாஹுடைய தூதருக்கு பல் உடைக்க முக சத ரசூலுல்லாஹ் அந்த சில பகுதிகள் காயப்படுத்தப்பட்டுச்சு, அதுல பல்லு வெளியில வந்துருச்சு. ஹதீஸிலே செய்திகளை பார்க்கிறோம். அங்க ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கீழ்வரிசை பற்களிலே வலதுபுறத்திலே இருக்கிற பற்கள் என்ன செய்யப்பட்டு விட்டது, உடைக்கப்பட்டு விட்டது. அல்லாஹுடைய தூதரினுடைய முகத்திலெல்லாம் அப்படியே ரத்தம் வழிந்தோடுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே அந்த முகத்தை தொடச்சு அந்த அந்த காயம் எவ்வளவு அது உக்கிரமா இருந்துச்சு அப்படின்னா அந்த ரத்தத்தை நிப்பாட்டவே முடியல. கழுவி பார்க்கிறாங்க. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உஹது களத்திலே கழுவுனா ரத்தம் வந்துகிட்டே இருக்குது.
கடைசியில ஒரு அங்க இருக்கிற ஒரு ஈச்ச பாயை எடுத்து அந்த பாயை கருக்கி அதை எடுத்து வச்சதுக்கு பிறகுதான் அந்த ரத்தம் நின்றுச்சு. அந்த ரத்தம் வந்து கொண்டிருக்கிற நேரத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களினுடைய அந்த முகத்தெல்லாம் தொடச்சுக்கிட்டு இப்படி இப்படி ரசூலா, ஒரு நபிக்கு நீங்கள் காயத்தை ஏற்படுத்தி விட்டீர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கைஃப யுஃப்லிஹு கௌமுன் ஹத்தபு வஜ்ஹ நபியிஹிம் பித்தம். நபியினுடைய முகத்தை இந்த இரத்த காயத்தை ஏற்படுத்திய இரத்த ரத்தம் வழிந்தோடுகிற அமைப்பை ஏற்படுத்திய இந்த கூட்டம் எப்படி வெற்றி பெறும் என்று சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிடுறாங்க. வேதனை, இப்படி நடந்துருச்சு, என்னுடைய கட்டளையை மீறி இப்படி வந்து அந்த போரினுடைய நிலை மாறி போய் என் முகத்துல நீங்க ரத்தக்கரையை ஏற்படுத்திட்டீங்க, நீங்க எப்படி வெற்றி பெறுவீங்க? அல்லாஹ் உங்களுக்கு எப்படி வெற்றியை கொடுப்பான்? ரசூலா இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபியாக இருந்து கொண்டு பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கஷ்டத்திலும் உஹதுடைய களத்திலே நபிகளார் காயப்பட்டு ரத்தங்களை துடைத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே அல்லாஹ் நபியை கண்டித்து வசனத்தை அருள்கிறான். அப்புறம் போய் ரசூலா அந்த ரசூல் நபியை கண்டிச்சு அல்லாஹ் இருக்கல, எப்படி என்னுடைய அதிகாரத்திலே நீங்கள் கை வைப்பீர்கள்? வெற்றி தோல்வியை எப்படி ஒரு நபி எப்படி சொல்லலாம்? அதை அல்லாஹ் வசனத்தை அருளுகிறான். லைஸ லக்க மினல் அம்ரி ஷை, அதிகாரத்தில் நபியே உங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. அல்லாஹ் வசனத்தை அருளுகிறான். அதுக்கு பிறகு என்ன நடக்கிறது? இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் போர்க்களத்திலே எப்போதுமே இப்படி மேலே இருக்கிற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே என்ன செய்யறாங்கன்னா ஒரு இடத்துல போய் அப்படியே கீழே ஒரு ஒரு மக்கள் பார்க்காத மாதிரி கீழே அப்படியே ரசூலை தணிஞ்சிட்டாங்க. தணிஞ்ச உடனே அன்றைக்கு அவை எதிரிகளின் தலைவராக இருந்த அபூ சுஃபியான் அவர் பார்க்கிறார், கேட்கிறார், எங்கே முகமது எங்கே அப்படின்னு கேட்கிறார், அபூபக்கர் எங்கே அப்படின்னு கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்லாதீங்க, அவங்க எதிரிகளுக்கு ஒரு சந்தோஷம், இதுல எதிரிகள் சந்தோஷப்படுறது நம்மளை என்ன செய்யும், பலகீனப்படுத்தும். இந்த எதிரிகள் சந்தோஷப்படுறாங்க, எல்லாம் எல்லாத்தையும் கொலை செஞ்சாச்சு. அப்படி கொலை செய்கிற நேரத்திலே, கொலை செஞ்சிட்டோன்னு அப்படி அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல அபூ சுஃபியான் சொல்லுகிறார், ஹுபல் உயர்ந்து விட்டது, எங்க கடவுள் எங்க எங்க சாமி ஜெயிச்சிருச்சு. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு நேரம் பதில் சொல்லாதீங்கன்னு சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. சோழர்கள் கேட்டாங்க, எப்படி நாங்க பதில் சொல்றது? நீங்க சொல்லுங்க, அல்லாஹு அலா வ அஜல், அல்லாஹ் தான் மிக உயர்ந்தவன், சங்கைக்குரியவன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். பதில் சொல்லப்பட்டது. மீண்டும் அபூ சுஃபியான் கத்துகிறார், அந்த மகிழ்ச்சியில பேசுகிறார், வலனல் லனல் உஸ்ஸா வலா உஸ்ஸா லக்கும், எங்களுக்கு உஸ்ஸா இருக்கிறது, உங்களுக்கு உஸ்ஸா இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்ல சொன்னார்கள். அந்த பதிலை அவர்களும் சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹு மௌலானா வலா மௌலாக்கும், எங்களுக்கு எஜமானன் அல்லாஹ் இருக்கிறான், உங்களுக்கு அல்லாஹ் இல்லை என்று நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
எதிரிகளுடைய மகிழ்ச்சி நபிகளாரை கஷ்டப்படுத்தியது. மேலும் பார்க்கிறோம், அதாவது அன்றைக்கு அல்லாஹுடைய தூதர் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்கிற தகவல் அறிந்த அந்த வதந்தி பரவுகிற நேரத்திலே அல்லாஹுடைய தூதரே இறந்து போயிட்டாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது என்று போரிலே உஹது களத்திலே நபித்தோழர்களிலே சிலர் மைதானத்தை விட்டு அப்படியே திரும்பி ஓடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களையும் கண்டித்து வசனத்தை இறக்குகிறான். ஓமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது அல்லாஹுடைய தூதரை தவிர வேறு யாரும் இல்லை. ரசூலா அவங்க ஒரு தூதர். அப்ப கது ஹலத்து மின் கபிலிஹி ருசுல், இவர்களுக்கு முன்னால் நிறைய தூதர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, போயிருக்காங்க. அப்ப மாத்த அவ குத்துல இன்கலபுத்து மலா அகாபிக்கும், அந்த இறை தூதர் இறந்து விட்டாலோ கொல்லப்பட்டு விட்டாலோ நீங்கள் உங்களுடைய கால்கள் தெறிக்க நீங்கள் ஓடி விடுவீர்களா புறமுதுகிட்டு? நீங்கள் போரிட வந்தது அல்லாஹிற்காகவா தூதருக்காகவா? அல்லாஹ் கண்டித்து சஹாபாக்களை கண்டித்து வசனத்தை அருளுகிறான். இப்படி கடுமையான நெருக்கடிகளுக்கு உள்ளான ஒரு நாள் தான் உஹதுடைய நாள். இது சஹாபாக்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்துச்சு, உஹத் என்பது ஒரு கடினமான நாள் என்று. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு என்ன ஒரு தேட்டம்டா, இந்த உஹதை விட, இவ்வளவு சிரமங்கள் நிறைந்த உஹதை விட ஒரு கஷ்டமான நாளை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா? ஆம், சந்தித்திருக்கிறேன். இதை விட கஷ்டமா? ஆம், இதை விட கஷ்டம். அன்றைக்கு தாயிஃபிலே அந்த மக்கள் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் அந்த மக்களிடத்திலே போய் சொன்ன நேரத்திலே அந்த மக்கள் அவர்களை ரொம்ப தகாத வார்த்தைகளை என்னென்னமோ பேசுறாங்க. அவர்கள் அல்லாஹுடைய தூதரை காயப்படுத்துகிறார்கள். நபிகளார் அப்படியே வர்றாங்க. அந்த வேதனையின் ரணம் குறையவில்லை, அந்த வேதனையினுடைய அந்த அந்த காயம் ஆறவில்லை. மலக்குல் ஜிபால் வந்து கேட்கிறார், அழிச்சிரவா முடிச்சிரவா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல இல்ல இல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவங்க இன்னைக்கு இப்படி இருக்கலாம், நாளைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களிலிருந்து ஒரு இவர்களுடைய சந்ததிகளை தோற்றுவிக்கலாம், அவர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்களே. ஒரு தாய் இடத்திலே இருக்க வேண்டிய நல்ல பண்பு. நம்ம ஒரு கொள்கையை சொல்லுகிறோம், ஏற்க மறுக்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள், உடனே வெறுத்துடக்கூடாது, அவன் நம்மளை எதிரின்னு முடிவு பண்ணிடக்கூடாது. அவன் மீது அன்பு செலுத்த வேண்டும், அவர்களிடத்திலே கருணையை வெளிப்படுத்த வேண்டும், அன்பளிப்புகளை கொடுக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த குணம் இருக்குல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் இப்படி சொன்ன இந்த குணம் இருக்கே, இன்றைக்கு அது உலகளவிலே ஒரு மிகப்பெரிய பாடமாக நடத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி. அது உலகத்தில் இருக்கிற எல்லா சமூகத்திற்குமே. ஒரு சமூகம் தவறு செய்கிறது, இன்றைக்கு என்ன நடக்குது? ஒரு சமூகத்துல ஒருத்தன் தவறு செஞ்சா, ரெண்டு பேர் தவறு செஞ்சா உடனே என்ன செஞ்சுறாங்கன்னா அந்த சமூகத்தையே குற்ற பரம்பரையாக ஆக்கி விட்டுறாங்க. எங்கேயோ ஒருத்தன் எவனோ செய்த தவறு, இன்றைக்கு எல்லாருக்கும் கெட்ட பெயர். ஒன்று அந்த தவறு நக நிகழ்ந்திருக்கலாம், அல்லது அது தவறு நிகழ்ந்தது மாதிரி அது நாடகம் அமைக்கப்பட்டிருக்கலாம். உலகத்திலே எத்தனை செய்திகளை பார்க்கிறோம், எத்தனை செய்திகளை பார்க்கிறோம். ஒருத்தன் தப்பு செஞ்சா அந்த சமூகத்தையே வந்து என்ன செஞ்சிருது, குற்ற பரம்பரையை ஆக்கிடுறது.
பிரிட்டிஷ் காலத்துல ஒரு சட்டம் ஒன்று இருந்துச்சு. இன்றைக்கு எண்பது வயதுகளிலே நினைவோடு இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். சிடிஏ அந்த சட்டத்திற்கு பேர், கிரிமினல் ட்ரைபல் ஆக்ட், அதாவது குற்றப்பரம்பரை சட்டம். வேல ராம ராமமூர்த்தின்னு ஒரு எழுத்தாளர் இது இது சம்பந்தமா குற்றப்பரம்பரை ஒரு புக்கே எழுதினார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அது ரொம்ப அந்த சட்டம் ரொம்ப தீவிரமாக இருந்தது. அந்த சட்டம் என்ன, பிரிட்டிஷ் உலகம் ஃபுல்லா ஆட்சி செய்யறான், அவனுடைய காலனி ஆதிக்கம் நிறைய இடங்கள்ல இருக்கு. எல்லா ஊர்லயும் திருட்டுக்கு ஒரு காமன் ரூல் வச்சிருக்கான், திருடுனா இதுதான் தண்டனை. இந்தியால பாக்குறான், திருடுனா முளைச்சுக்கிட்டே வர்றான்ல, என்ன செய்யறது? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு சட்டத்தை கொண்டு வர்றான், கிரிமினல் ட்ரைபல் ஆக்ட். அப்படின்னு என்னண்டா, இப்போ ஒரு ஒரு சமூகம் இருக்கிறார்கள், அல்லது அன்றைக்கு இருந்த ஜாதி அமைப்புகள் ஏதோ ஒண்ணு, அதுல ஒருத்தன் திருடிட்டா ரெண்டு பேர் திருடிட்டா அந்த ஊர் தலைவரே முடிவு பண்ணிடலாம், இவன் இந்த குரூப் குரூப்பே திருட்டு குரூப் அப்படின்னு சொல்லி. அதுல ஒருத்தன் திருடி இருப்பான், அந்த ஊர்ல வந்து பத்தாயிரம் பேர் அந்த அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் பத்தாயிரம் பேர் திருடன்னு முடிவு பண்ணிடுறது. முடிவு பண்ணி என்னது, அதோட சேர்ந்து உடலை பூரா பேருடைய ரேகையும் பதிவு செய்யணும். பதிவு செஞ்சா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினாலு வயதுக்கு மேற்பட்ட எந்த ஆண்களுமே நைட்டு வீட்டுல தங்கக்கூடாது. வீட்டுல தங்கினாதானே நைட்டு போய் திருடுற, நீ வீட்டுல தங்காத, என்ன செய்ய, பூரா பேரு ஸ்டேஷன். அன்னைக்கு அது என்ன சொல்றாங்கன்னா கச்சேரின்னு சொல்றாங்களா அன்னைக்கு, இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் சொல்ற மாதிரி அன்னைக்கு அதுக்கு பேர் கச்சேரி. பூரா பேர் வந்துருது போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்து விடிய பகல் பொழுது விடிகிற வரைக்கும் அங்கதான் இருக்கணும், போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கணும். அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்ச புது மாப்பிள்ளையா இருந்தா அவனுக்கு கெதி என்னதான், போலீஸ் ஸ்டேஷன் தான். ஒரு கயிறை கட்டுவான்ல, ஒரு கயிறை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கயிறை கட்டி அந்த கயிறுக்குள்ள ஐம்பது பேர் தான் நிக்க முடியும் அப்படின்னு சொன்னா நூறு பேர்ட்ட நிப்பாட்டுறது. வெளியே வந்தா போலீஸ் போலீஸ்காரன் உரிக்கிறது அடி. கடுமையான சட்டம். இவங்க ஊருக்கு இவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா அங்கே வேறு வேறு மக்கள் என்ன செய்வாங்க, ஆண்கள் இல்லாத ஊருக்குள்ளே பகுதிக்குள்ளே போய் அங்க இருக்கிற பெண்களை நாசப்படுத்துவது, மோசமான வேலைகளை செய்வது. தமிழ்நாட்டில் இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல வந்துச்சு. நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் வாலாபாக் கேள்விப்பட்டீங்களா? ஸ்கூல்ல படிச்சிருப்போம். ஜாலியன் வாலாபாக் முடிஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல உசிலம்பட்டி பக்கத்துல பெருங்காமநல்லூர் என்கிற ஊர்ல இதுக்கு எதிராக போராட்டம் நடந்ததுல பதினாறு பேரை சுட்டு கொண்டுட்டான். அதுக்கடுத்து நிறைய அன்றைக்கு இது ஒரு பேசுபொருளாக இருந்தது. இந்திய சுதந்திரத்துக்கு பிறகுதான் என்ன செய்யப்பட்டது, அந்த சட்டமே தடை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் அந்த சட்டம் அது இல்லாமல் ஆக்கப்பட்டுச்சு. அப்ப என்னன்னா, ஒரு சமூகம் செய்கிற தவறை, ஒரு ஒரு சமூகத்திலே ஒருவர் செய்கிற தவறை அப்படியே அந்த சமூகத்தே சமூகமே அப்படித்தான். அல்லாஹ்வுடைய தூதரை பாருங்க, தாயிஃப்ல ஒருத்தன் தப்பு செய்யறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களை அப்படியே குற்றப்பரம்பரையாக சித்தரிக்கவில்லை. அட நீ பூரா மூத்தா போயிரு, உனக்கு அடுத்தவரவே மூத்தா போயிரட்டும், அது ஒரு முன்னூறு நானூறு வருடங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களிலே அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் வருவார்கள், அதனால் இவர்களை அழிக்காதீர்கள். எவ்வளவு உயர்ந்த முன்மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே. இன்றைக்கு இதனை உலகத்தினுடைய நாடுகள் பின்பற்றுகிறது என்று சொன்னால் எத்தனை சமூகங்கள் எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லாமல் நிம்மதியாக நடந்து போவார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலிருந்து படிக்கிற மிக முக்கியமான பாடம் இது. இன்றைக்கு தாய் இன்னைக்கு உம்ராக்கு போற நேரத்துல தாயிஃப் என்கிற ஊர் இருக்கிறது என்று சொன்னால், அதனுடைய குளிரை அனுபவிக்கிறோம் என்று சொன்னால், அதனுடைய பழங்களை ருசிக்கிறோம் என்று சொன்னால், அதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரினுடைய கருணையால் விளைந்தது. அதுல கால் வைக்கிற நேரத்திலேயே நபிகளாரினுடைய இந்த நினை இந்த நிகழ்வுகள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் நிழலாட வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களை, இப்படியான உணர்வுகளை நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில யாராவது ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் ஒரு நமக்கு ஒருத்தன் பகையா இருப்பான், என்ன செய்யறது? குடும்பத்தையே பேச விடுறது இல்ல. உதாரண குடும்பத்துல அத்தா ஒரு ஆளுக்கு அத்தா குடுக்கல் வாங்கல் பிரச்சனையா இருக்குன்னு சொன்னா அவன் மகனையும் தான் மகனையும் சேர்ந்தவர்களே அவன் ஏன் சேர்றான் அப்படின்னு சொல்லி தடுக்கிறது. வீட்டுல பெண்கள் அதே போன்று என்ன செய்வது, தடுப்பு. தனக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும், பிள்ளையை விடுறது இல்ல. அன்பார்ந்த சகோதரர்களை, இது islam காட்டி தந்த வழிமுறை அல்ல. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த ரணமே ஆறல. அதாவது ஒரு ஆறு மாசம் கழிச்சு கேட்டா கூட சரி பரவாயில்ல மன்னிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த காயத்தினுடைய அந்த சுவடுகள் ஒன்னும் உடம்பிலே இருக்கிற நிலையிலே நபிகளார் சொன்னார்கள், பல்லா அர்ஜு ஐயுஹ்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம் மை யஅபுதுல்லாஹ வஹ்தா வலா யுஷ்ரிகு பிஹி ஷையா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியான உயர்ந்த குணத்தை அல்லாஹ்வுடைய தூதனுடைய வாழ்விலிருந்து நாமும் படித்து செயல்படுவதற்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிருபை செய்வானாக. அகூலு கோலி ஹாதா ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.